Welcome to Kanakaraj real estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வந்துட்டுருக்குங்க. இன்றைக்கி தார் ரோடு பேஸில் ஒரு ஏக்கர் முப்பத்தி ஏழு சென்ட் ஒரு ப்ராப்பர்ட்டி சேலுக்கு வந்துருக்குதுங்க. அந்த ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்க போகிறேங்க. இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறீங்களா, இந்த ப்ராப்பர்ட்டி தானுங்க. நல்லா செம்மண் பூமிங்க. இரநூறு அடி ரோடு பேஸ் வருங்க. தார் ரோடு பேஸ்லேயே இருக்குதுங்க. இது ஏரியா வந்து பல்லடம்லேருந்து உடுமலைப்பேட்டை போகிற வழியில் உங்களுக்கு பூளவாடி ஏரியாவில் அந்த ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. ஒரே சமசதுரமான ப்ராப்பர்ட்டிங்க. எந்த சைடுமே இருக்காதுங்க. சுற்றி ஃபென்சிங் போட்டிருக்கிறாங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே சூப்பர் ப்ராப்பர்ட்டிங்க. உங்களுக்கு மெயின் ரோட்லேருந்து உங்களுக்கு ஒரு அரை கிலோமீட்டர் வருங்க. பூளவாடி தாராபுரம் மெயின் ரோடுங்க. அந்த மெயின் ரோட்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் வருங்க. பல்லடம் உடுமலை மெயின் ரோட்லேருந்து ஒரு நாலஞ்சு கிலோமீட்டரில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. ரோடு பேஸ் இந்த ப்ராப்பர்ட்டிக்கு வந்து இரநூறு அடி ரோடு பேஸ் வருங்க. ரோட்டோட அகலம் வந்து நாற்பது அடி ரோடுங்க. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு உள்ளே வரக்கு நாற்பது அடி ரோடுங்க. இது வந்து பஸ் ரூட்டு தானுங்க. இது உள்ளே போகிற பூமியிலுக்கெல்லாம் உள்ளே போகிற பூமி நிறைய வில்லேஜஸ்க்கெல்லாம் இருக்குதுங்க. அந்த வில்லேஜஸ் எல்லாம் போகுதுங்க. பஸ் ரூட்டு மேலே இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்ல இடங்க. நல்லா தண்ணி சோர்ஸ் இருக்கிற ஏரியா தானுங்க. பக்கத்தில் ஃபுல்லாக விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. உங்களுக்கு சுற்றியுமே ஃபென்சிங் போட்டிருக்கிறாங்க. டோட்டல் ஏரியா ஒரு ஏக்கர் முப்பத்தி ஏழு சென்ட்டுங்க. அதிக ஏக்கரு குறைஞ்ச பட்ஜெட்டில் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு நல்ல ப்ராப்பர்ட்டிங்க. இது ரேட்டு பார்த்தீங்கன்னா மொத்தமாக உங்களுக்கு ஒரு ஏக்கர் முப்பத்தி ஏழு சென்ட் ஐம்பத்தி ரெண்டு லட்ச ரூபா சொல்லிட்டு இருக்கிறாங்க. குறைச்சி பேசலாங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. ஏக்கர் அதிகமாக கிடைக்குங்க. ரேட்டு கம்மியாக இருக்குதுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்ல ப்ராப்பர்ட்டிங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிக்கிங்க. தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு இரநூத்தி அறுபது ஐம்பத்தொம்போது அறுபத்தி மூணு. நன்றி, வணக்கம்.